மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த சுப தனசேகரன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
எப்பவும் இந்த பிரச்சனை வந்தாலும் அதற்காக பதறி துடிக்கக்கூடிய ஒரு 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 மனிதராகத்தான் இந்த இடத்துல இருந்தார்.
ம். தாய்மாமன் போன்ற உறவு, தாயை விட ஒரு படி மேல, நீங்க எப்படி கொச்சையா பேசலாம், யார் தற்குறி, நீங்க தான் தற்குறின்னு அந்த பெண்கள் பேசுறாங்க.
ம். ம். ஒரு ஆறு மாதமா அல்லது ஒரு ஏழு எட்டு மாதமா உங்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் ஒரு சின்ன தயக்கமும் ஒரு ஒட்டுமொத்த அச்சம் பிறக்குது. எதுக்காக அப்படின்னா, நீங்க இன்னமும் வந்து ஒரு ரசிக மனப்பான்மை கொண்ட கூட்டத்தோட தான் உள்ள நிக்கிறீங்க. பதினைந்து ஆண்டுகளாக அவர் தன்னுடைய சொந்த உழைப்பில் எத்தனையோ பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக செலவு பண்ணிட்டு இருக்காரு. எல்லா இடங்கள்லையும் அது பதிவாயிருக்கு. முழுமையாக அரசியலுக்கு வாங்க, ஒரு தமிழராய் நாங்கள் வரவேற்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
அதற்கான அடித்தளம் எங்க இருக்கு அப்படின்னா, களத்தை நோக்கி வாங்க. நல்ல சிந்தனையோட போராடிக்கூடிய ஒரு போராளியை வந்து நீங்க இந்த மாதிரி கொச்சைப்படுத்தவும் குறுக்கு வழியில தேடவும் எதுக்கு வர்றீங்கன்னு கேட்கிறேன் நான். அவருக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் ஒரு தெளிவான அரசியல் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு நீங்க என்ன அவங்களுக்கு கற்பிச்சிருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும்?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். யார் தற்குறி, உங்க அண்ணன் என்ன சூப்பர் ஸ்டாரா, சூப்பர் ஸ்டாருக்கு மேல உயர்வா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து நின்றுருக்கு. தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக வெற்றி கழகம், ஏன் இந்த மோதல் போக்கு இப்படி ஏன் போயிட்டு?
ம்.
புதுசா அரசியலுக்கு வந்திருக்காரு, ஆஹ் ஒரு தவறு சுட்டி காட்டுறோம் அப்படிங்கும்போது அதை கொஞ்சம் சாஃப்டா சுட்டி காட்டியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம். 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 அதாவது இது எல்லாருடைய கோணத்துல வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் பேசப்பட்ட காட்சியை வச்சு வரக்கூடிய கேள்வியாக தான் உங்களுடைய கேள்வியும் பார்க்குறேன்.
ம் ம்
பொதுவாக இப்போ நிறைய பேருடைய குழப்பமான மனநிலையில இந்த கேள்வி பிறக்குது. என்ன அப்படின்னா, அந்த சேலம் பொதுக்கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்காங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட கான்ட்ரவர்சியும் வந்து எதுக்காக வந்தது அப்படின்னா, தொடர்ச்சியாக அண்ணன் வந்து இப்போ இந்த ஆளுகின்ற அரசுல வந்து உறுதிமொழி குழு தலைவராக இருக்கிறதுனால தொடர்ச்சியாக மாநிலம் பூரா போகிறாங்க.
ம்
அங்கே ஒவ்வொரு மாவட்டத்தோட அந்த சந்திப்பு, அந்த அந்த கலந்தாய்வில் பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய குற்றங்கள், அதை எப்படி நம்ம வந்து தடுக்கிறது இல்லை அதை தவிர்க்கிறதுக்கான வழிகள்ங்கிற மாதிரி உதாரணத்துக்கு மாவட்ட ஆட்சியரோட அறிக்கைகளோ அல்லது காவல்துறையோட அறிக்கைகள்லாம் பார்க்குறாங்க. இதில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்கள் வந்து தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிற ஒரு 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 சூழல் கூடிக்கிட்டே போகுது.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணனை பொறுத்த மட்டும் வந்து இவர் பிறப்பிலிருந்தே ஒரு கண்ணியமிக்க ஒரு குடும்பத்தில் வந்ததுனால பெண்களை வந்து நம்ம இப்படி தான் மதிக்கணும், இப்படி தான் அவங்கள வந்து நம்ம ஒரு ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக அங்கமாக பிறர் பிறர் குடும்பத்திலிருந்து வந்தாலும் பார்க்கணுங்கிற மனநிலை வளர்ந்தவரால் அதே ஒழுக்க சிந்தனையோடு இந்த சமூகம் இருக்கணுங்கிற அக்கறையின் வெளிப்பாடாக தான் எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க.
ம்.
இப்போ எந்த அந்த கூட்டத்தில் சேலம் கூட்டத்தில் பேசுனதோட இந்த கான்ட்ரவர்சி மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட ஓராண்டா தொடர்ச்சியாக எல்லா இடங்கள்லையும் அன்னை பதிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி கலாச்சார சீர்கேடுகளுக்கு பின்னால் பெண் பிள்ளைகள் போகாதீங்க. இது வந்து திரைத்துறையை சார்ந்தவர்கள் மூலமாக மட்டும் கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு திறன்பேசி வழியாக எத்தனையோ கதவுகள் திறந்து விட்டு ஒரு கட்டுப்பாடற்ற சூழல் வந்துருச்சு.
ம்.
இன்னைக்கு பிள்ளைகள் வந்து அதன் மூலமாக கெட்டு போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஷேர், அந்த ஷேர் சாட்னு சொல்லக்கூடியது ரீல்ஸாக இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும். அப்போ இவங்க இவங்க வந்து ஒழுக்க நெறிகளை பின்பற்றி ஒரு தமிழர் மரபியலோட இவங்க ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகிறதுக்கு தடைக்கல் அதெல்லாம் இருக்குங்கிறப்ப கூடுதலாக இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலமாக
ம். இல்ல இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி velmurugan அவர்கள் பிக் பாஸுக்கு எதிராகவுமே வந்து பேசியிருக்காரு, இல்லைன்னு மறுக்க முடியாது.
ம் பேசியிருக்காங்க. ம் பேசியிருக்காங்க. ஆமாம்.
இப்ப அவர் கண்ணியமிக்க குடும்பத்துல இருந்து வந்தாரு அப்படின்னா எல்லாரும் அப்படிதான் வந்திருக்காங்க.
ம்
இப்போ இது ஒரு பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிக்கக்கூடிய ஒரு விழா, அதுல வந்து நீங்க இது வந்து இதை தவிர்க்கலாமே அப்படின்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
அதை மீறி அங்க வந்து எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கும்போது அதை ஒரு ஒரு நாசூக்கா சொல்லிருக்கலாம், ஒரு மரியாதையா சொல்லிருக்கலாம்.
ம் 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 ம்
அதை விட்டுட்டு அஹ் அதுக்கு மீறி ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துறது தேவையற்றது அப்படிங்கிற விமர்சனம் பெண்கள் தரப்புல இருந்தும் வருது இல்ல?
ம் இருக்கு. நான் வந்து இந்த இடத்துல நான் அண்ணன் சொல்லலைன்னு நியாயப்படுத்துறது கிடையாது.
ஆஹ்
அண்ணன் பேசினாங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது.
ம் ம்
ஆனால் இது ஒட்டுமொத்தமாக எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட நிமிடத்தை மட்டும் வச்சு குற்றம் சொல்றதை விட்டுட்டு அவருடைய தொடர்ச்சியான பாதை, அவருடைய பயணம், இவர் எந்த இடத்துலையும் இந்த மாதிரி யாரையும் வந்து ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய மனநிலையோ அல்லது இதை கொச்சைப்படுத்தணுங்கிற எண்ணம் கிடையாது.
ம் ம்
எப்போவும் இந்த பிரச்சனை வந்தாலும் அதற்காக பதறி துடிக்கக்கூடிய ஒரு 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 மனிதராகத்தான் இந்த இடத்துல இருக்கார்.
ம்
அப்போ கூடுதல் அக்கறை கொண்டவராக அன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து காட்சி ஊடகங்கள் நிறைஞ்சு இருக்கிற இடத்துல வந்து இது போய் சேரும்போது என்னாகும் அப்படின்னா, ஒரு விபத்தாக நீங்கள் செஞ்ச அந்த ஒரு விஷயம் வந்து நாளைக்கு பிள்ளைகள், அது இப்போ உள்ள சமகால தலைமுறை இளம் பிள்ளைகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ இது வந்து எனக்கு எனக்கு ஒரு தடை இல்லை, இது சுதந்திரம்ங்கிற மாதிரி தவறாக புரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கோபத்தின் உச்சத்தில் அண்ணன் சில வார்த்தைகளை விட்டுட்டாங்க.
ம். இல்ல மக்களுடைய கருத்துக்களை பல ஊடகங்கள் கேக்குறாங்க.
ம்
இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம், இதெல்லாம் ஒரு விஷயமா?
ம் ம் ம்
இது ஒரு அன்பின் வெளிப்பாடு தானே, இதை ஏன் தவறுன்னு சொல்றாரு அவரு?
ம்
ஆஹ் இதை ஏன் தவறுன்னு சொல்றாரு? விஜய் ஏன் தற்குறின்னு சொல்றாரு? இதுல எல்லாம் எந்த தவறும் இல்லை அப்படின்றாங்களே.
எத்தனை குடும்பங்கள்ல வந்து இது அன்பின் வெளிப்பாடாக எடுத்துக்கிறோம், நம்மளே எடுத்துக்குவோமே.
ம் ம்.
இப்போ இப்போ நான் எங்கள் வீட்டில்
கூடயே பெற்றவங்க இருக்காங்க, பெற்றவங்களுக்கு மேல வேல்முருகனுக்கு அக்கறை வந்துருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
பெற்றவங்கள் அந்த இடத்துக்கு வரப்பட் கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லாருமே வந்து இதற்காக திட்டமிட்டு அழைத்து வரப்பட்டவர்கள்.
ம்.
அப்போ அந்த இடத்துல ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு தயக்கம் இருந்திருக்கலாம், அல்லது இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் அவங்களுக்கு ஒரு ஒரு இது இந்த இடத்துல வந்து இது ஒரு விமர்சன பொருளை ஆக்க வேண்டாம்னு கூட காத்திருந்திருக்கலாம்.
இல்ல ஓகே.
ம் ம்
இதுக்கு முன்னாடி கடந்த முறை பரிசளிப்பு விழா நகல் நடத்திய போது இதே போல ஒரு சக ஒரு மாணவி வந்து பரிசு வாங்குறாங்க.
ம்
அந்த பெண் தோல்ல விஜய் அவர்கள் போட்டோக்கு போஸ் கொடுக்கறதுக்காக கை போடும்போது அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா கையை எடுத்து அழகா விட்டுறாங்க.
ம் அவங்க எடுத்து விட்றாங்க எடுத்து விட்றாங்களே. ம்
அந்த நேரத்துல இதை பேசியிருந்தா கூட சரி, அந்த பெண்ணுக்கு பிடிக்கல, பிடிக்காத போது நீங்க அனுமதி கேட்காம எப்படி நீங்க கையை போட்டுறலாம் அந்த பொண்ணு ஷோல்டர்ல அப்படின்னு கேட்டிருக்கலாம்.
ம் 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 ம்
இப்ப வந்து அந்த பெண்களே வந்து அடுத்த நாள் மறுநாள் நிகழ்ச்சியில வந்து பதிலடியை கொடுக்குறாங்க.
ம்.
ஆஹ் விஜய் அவர்கள் உங்களுடைய கேள்விக்கு விஜய் அவர்கள் பதில் சொல்லாம அந்த பெண்கள் வந்து எங்க தாய்மாமன் போன்ற உறவு, தாயை விட ஒரு படி மேல, நீங்க எப்படி கொச்சையா பேசலாம், யார் தற்குறி, நீங்க தான் தற்குறின்னு அந்த பெண்கள் பேசுறாங்க.
ம். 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 அதாவது இத நம்ம எப்படி அணுகணும், இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது நம்முடைய நம் சமூகத்தை சார்ந்த நம் வீட்டு பிள்ளைகள் பற்றிய ஒரு ஒரு பிரச்சனை இது. அப்ப நீங்க இதுக்கு பழிவாங்கும் படலமாக இதை நியாயப்படுத்துவதற்காக மறுபடியும் நீங்க பேசுறதா தான் நாங்க பார்க்குறோம்.
ம். இல்ல அவங்களா பேசுறாங்களா?
நீங்க உண்மையிலே ஆ அவங்க அதை அதை திரும்பவும் வந்து பேசக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, நீங்க அந்த நிகழ்ச்சியில இப்ப அண்ணன் வந்து உடனடியாக இதுக்கு தன்னிலை விளக்கம் கொடுத்துட்டாங்க.
ம்.
கூடுதலா என்ன சொன்னாங்க அப்படின்னா, விருப்பம் இருந்தால் நான் சகோதரர் விஜயை நேரடியாக விவாதிக்கவும் தயாரா இருக்கேன் அப்படின்னா
ம். அப்படியெல்லாம் சொல்லலையே. தில் இருந்தா துணிச்சல் இருந்தா நேருக்கு நேர் வாங்க பேசலாம்.
ம் ம் சரி, அவருடைய அவருடைய இதிலே சொல்லி முடிச்சிட்டாங்கல்ல.
ஆ. ம் ம் ம்.
ஆனால் நீங்க என்ன பண்ணியிருக்கணும், ஒரு அரசியல் தளத்துல இன்னைக்கு தான் நீங்க உள்ள வர்றீங்க.
ம்.
இதை நான் சில இடங்களை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே வரேன். இதை வந்து சகோதரர் விஜய் வந்து தம்பி விஜய் வந்து நான் கொச்சைப்படுத்தணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
ம் ம் ம்.
திரைத்துறையில நீங்க ஒரு கலைநயம் மிக்க ஒரு கலைஞர். அந்த கலையின் அடிப்படையில் நீங்கள் ஒரு சிறந்த ரசிக மனப்பான்மை கொண்ட கூட்டத்தை உருவாக்கிட்டீங்க.
ம்.
இதை அரசியல் பிரசவமாக கொண்டு வர்றதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணி உள்ளே வந்திருக்கிறீங்க.
ம்.
ஆனால் இப்போ ஒரு ஆறு மாதமாக அல்லது ஒரு ஏழு எட்டு மாதமாக உங்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் ஒரு சின்ன தயக்கமும் ஒரு ஒட்டுமொத்த அச்சம் பிறக்குது. எதுக்காக அப்படின்னா, நீங்கள் இன்னமும் வந்து ஒரு ரசிக மனப்பான்மை கொண்ட கூட்டத்தோட தான் உள்ளே நிற்கிறீங்க.
ம்.
உங்களை வந்து நெருங்குறதுக்கு வர்றாங்க, உங்களை வந்து தனியாக பார்க்க முடியலை, இல்லை கூட்டத்தில் இழுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பொது வாழ்க்கைங்கிறது அதற்கு அப்பாற்பட்டது.
ம்.
நீங்கள் இப்போ தான் உள்ள அடியெடுத்து வச்சிருக்கும் போது இதை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். இந்த உள்ளரங்கு நிகழ்ச்சி மூலமாக அத்தனை கேமராவை கொண்டு போய் வச்சு இப்படி ஒரு காட்சிப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
இப்போ அண்ணனோட பார்வையில் அது எப்படி தவறாக தெரியுது அப்படின்னா, இது வந்து சமூக ஊடகங்களால் தவிர்க்கப்பட்டிருந்தாலும் சத்தியமான உண்மை என்னன்னா, கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக அவர் தன்னுடைய சொந்த உழைப்பில் எத்தனையோ பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக செலவு பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
எல்லா இடங்கள்லையும் அது பதிவாயிருக்கு. இதை தாண்டி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுகின்ற அரசுகிட்ட சமரசமே இல்லாமல் பொறியியல் கல்லூரிகளுக்காகவும் மருத்துவக் கல்லூரிக்காகவும் போராடி அதில் வாங்கியிருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நகர்வுகளை நோக்கி வர்ற அரசியலை நீங்கள் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிகழ்வாக வந்து அதை சுருக்கி ஒரு உள்ளரங்களை வச்சு காட்சிப்படுத்தி நான் அந்த காசை கொடுக்குறேன், எத்தனை முறை இவர் செஞ்சிருக்கிறார், இதை பேசலையே இந்த ஊடகங்கள்ங்கிறது அவர் அவருடைய ஆற்றாமை, அந்த ஆதங்கம்.
ம். ம்.
அதை தாண்டி அந்த இடத்துல இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும் பொழுது இது அடுத்த கட்டமாக என்ன ஆகும்னா, இந்த பிள்ளைகள் வந்து இது தவறுன்னு உணர்த்துற வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்குமான எச்சரிக்கையாக தான் அந்த இடத்துல அண்ணன் பேசுகிறாங்க.
ம். ம்.
இதை வந்து அவரை குறிப்பிட்டோ யாரை குறிப்பிட்டு பேச கிடையாது. அப்போ அது முடிஞ்சிருச்சுல. அண்ணனும் அறிக்கை விட்டுட்டாங்க. ஒரு மாண்பு கருதிய ஒரு நல்ல ஒரு இளம் தலைமுறை தலைவனாக வரக்கூடிய நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்னா, அண்ணனோட நேரடி அழைப்புக்கு இது எதுக்கு இத்தனை பேர் இடையில இடைச்சர்கள் எதுக்கு? ஏன்னா எப்போதுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நல்ல நட்பு சக்திகளை பகை சக்தியாக மாற்றுறதுக்கான ஒரு கூட்டம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
தமிழர் வரலாற்றில் என்றைக்கும் இருக்குது. அப்போ நீங்கள் உண்மையிலேயே நல்ல கண்ணியமிக்க ஒருத்தராக வளர்ந்து வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நடந்துருச்சு. நீங்கள் ரெண்டு பேருமே அதை சரி பண்ணி யாரோட வாயை அடைச்சிருக்கலாமே.
நட்பா இருக்கலாம்னு சொல்ல வரீங்களா?
இருந்திருக்கலாம்ல. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சிலருடைய பேச்சை கேட்டுட்டு மறுபடியும் இன்னொரு ரெண்டு நிகழ்வை ஒருங்கிணைச்சு அந்த நிகழ்வுல ஒரு தங்கை, ஒரு இஸ்லாமிய தங்கை, அது பேசவே த அது நல்லா செயற்கையா தெரியுது.
ம். ம்.
ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து வாசிக்க சொல்றீங்க, அது முன்னு பின் முரணா பேசுறாங்க.
ம்.
அப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பம் வேணா அதை ரசிக்கலாம்.
ம்.
ஆனா ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு வந்து அதை வெறுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இஸ்லாத்திலே அது வந்து மறுக்கப்படுது. ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி அந்த சொந்த குடும்பத்துக்குள்ள யாரும் தொடக்கூட உரிமை இல்லாத ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றி கண்ணியமிக்கமா வாழ்ற ஒரு இஸ்லாமிய கூட்டத்துல நீங்க அதை கொச்சைப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
இன்னொன்னு, நான் அந்த இடத்துல ரொம்ப வியந்து பார்த்தது என்னன்னா, அருமை தம்பி விஜய் வந்து மௌனமா அதை ரசிக்கிறார் பின்பக்கன்னு. அப்ப இது என்ன திட்டமிட்டு நீங்க எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு இதை மறுபடியும் மறுபடியும் ஒரு விமர்சன பொருளா மாத்துனீங்கன்னா இது நட்பா இருக்கணுமா அல்லது பகையா இருக்கணுமா நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ம். ம்.
அரசியல் தளத்துக்கு வந்துட்டீங்க, அரசியல் பண்ணணும்.
நீங்க தான் உங்களுடைய நட்பு கேக்குற மாதிரி இருக்கே, நட்பாவே நம்ம இதை வந்து கொண்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தாவேக்காவுடைய நட்பு, விஜயுடைய நட்பு இந்த தவெகவுக்கு தேவைப்படுறது போல இருக்கே.
இல்ல, நான் நான் எப்படி சொல்ல வரேன்னா, அவர் அரசியலுக்குள்ள வரும்போதும் இதே கேள்விகளை ஊடகங்கள் கேட்டாங்க. யாரு? அண்ணன் திரு velmurugan கேட்டாங்க, என்ன அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க?
ம்.
அவர் வரட்டும், எல்லாரும் போல அவர் வரட்டும் தாராளமா.
ம்.
அவர் ஆனால் அவர் என்னவா வரப்போறாருன்னு ஒரு கேள்வி அன்னைக்கு வச்சாங்க.
ம்.
அது இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத ஒரு கேள்வியா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க சொந்தமா இயங்க போறீங்களா, உங்களுக்குன்னு கொள்கை சித்தாந்தங்களோட வர்றீங்களா?
இல்ல, ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு முரண் இருக்கு.
ம்
என்ன அப்படின்னா, தாவேக்கானா தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு நீங்க ஆல்ரெடி முதலே ஆஹ் பேர் வச்சிருக்கீங்க, பதிஞ்சிருக்கீங்க.
ம் ம் ஆமா, ம் பதிஞ்சிட்டோம். ம்
ஆஹ் புது ஏன்னா இது ஏன் நான் கேக்குறேன்னா, இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறேன்னு முதல் அறிக்கையை விட்டார் இல்லையா, அன்னைக்கு என்னுடைய முதல் பேட்டி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan நான் எடுத்திருந்தேன்.
ம் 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 ம்
அப்ப அவர் இதை பதிவு பண்ணியிருந்தார், நாங்க முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், எங்களுடைய பேரு போலயே அவர் வச்சிருக்கிறது வந்து நாங்க வந்து அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு பேச போறோம், இதை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த இப்ப வச்சிருந்தாரு.
ம் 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 ம்
அப்படிங்கும்போது ஆரம்பத்துல இருந்தே முரண் தொடருது அவங்களுக்கும்.
அதாவது இது முரணா பார்க்கல, அவங்க அதை தவிர்த்திருக்கலாம்.
ஆ.
எப்படின்னா, தொலைநோக்கு பார்வையோட திட்டமிடாமல் நீங்கள் இந்த அரசியலுக்குள்ள அவசரமாக வந்துட்டீங்கிறது முதல் உதாரணமாக இதை நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
எப்படின்னா, அதே பெயர் கொண்டது இப்போ தேர்தல் ஆணையத்தில் எத்தனையோ கட்சிகள், ம ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளை பதிகிற இடத்துல வந்து அவங்க இவ்வளோ விரிவாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
ஒருவேளை நம்ம தான் அதை வந்து சரி பண்ணியிருக்கலாம். அது அதை நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் அது என்னன்னு கூட கவனிக்கல.
ம். ம். ம்.
தமிழில் வேணால் அந்த வார்த்தை மாற்றங்கள் வருதே தவிர ஆங்கிலத்தில் அடிக்கும் பொழுது நீங்கள் டிவிக்கேன்னு வருது இல்லை ரெண்டு பக்கம்.
tvk. ம்.
அப்போ அதை நீங்கள் சரி பண்ண வரல. இதை தாண்டி நான் திரும்ப சொல்கிறேன், என்ன அப்படின்னா, நீங்கள் முழுமையாக அரசியலுக்கு வாங்க, ஒரு தமிழராய் நாங்கள் வரவேற்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
அதற்கான அடித்தளம் எங்கே இருக்குது அப்படின்னா, களத்தை நோக்கி வாங்க, வெளியில் வாங்க.
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை நோக்கி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி களத்துக்கு போய் அங்கே மக்கள் பிரச்சனை என்னன்னு பாருங்க. வெறுமனே ஒத்த சீட்டுன்னு விமர்சிக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்து.
ம். ம்.
மற்ற கட்சிகளா கட்சிகளாக இருக்கட்டும், அண்ணனை விமர்சிக்கிறவங்கள பூரா நான் இந்த இடத்துல திரும்ப கேட்குறேன். அந்த ஒற்றை அதிகாரத்தை வச்சு இந்த மூன்று முறையாக சட்டமன்ற உறுப்பினராக போய் வெளிப்படைத்தன்மையோட சமரசம் இல்லாமல் அவர் சார்ந்த அந்த சட் சட்டமன்ற தொகுதி கடலூர் பண்ருட்டி தொகுதியை தாண்டி தமிழ்நாடு முழுமைக்கும் மக்களுக்கான பிரச்சனைகள் அவர் நின்றுக்காரா இல்லையாங்கிறது யோசிக்காம கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாமல் பேசுறீங்களே, எந்த அடிப்படையில் பேசுறீங்க?
ம்.
திமுகவின் பின்னால் நிற்கிறார், அதில் அதில் சந்தேகமே இல்லை, அதை நாங்களும் மறுக்கலை. ஆனால் திமுகவுக்கு ஒட்டு மொத்தமாக வெஞ்சாமரம் வீசிட்டு இருக்காரானே. சட்டசபையில் இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு மாதம் நடந்த நிகழ்வுகளை பூரா பார்க்குறோம்ல, அங்கே என்ன முரணா நடக்குதோ அதை புறம் வெகுண்டெழுந்து எந்திரிச்சு சபாநாயகரோட நேரடியாக ப ஒரு தர்க்க ரீதியாக தொடர்ந்து ஆரோக்கியமான சண்டைகளை போட்டவரும் அண்ணன் velmurugan தான். அதே போல் மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் வந்து ஒரு ஒரு இதிலே உரையிலே பேசியிருக்கார். வேல்முருகனுக்கு கோபம் வரும், ஆனால் கோபத்தை தாண்டி ஒரு குணம் இருக்குது, அந்த அடிப்படையில் தான் அந்த கல்லூரியை நான் வந்து அங்கீகரித்து த திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். இப்படி எண்ணற்ற வழிகளில் வந்து மக்களுக்கு ஒரு நல்ல சிந்தனையோட போராடிக்கூடிய ஒரு போராளியை வந்து நீங்கள் இந்த மாதிரி கொச்சைப்படுத்தவும் குறுக்கு வழிகளை தேடவும் எதுக்கு வர்றீங்கன்னு கேட்குறேன் நான்.
ம்.
இது அரசியல். இது ஏற்கனவே இந்த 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 தமிழ் நிலம் வந்து அப்படித்தானே பிள்ளையாகி கிடக்கு. அப்போ மறுபடியும் அந்த தவறை செய்யாமல் நீங்கள் முறையாக வரலாமே.
ம்.
ஒரு முறை விபத்தா நடந்தது, இப்போ சொல்கிறீங்க, இதையே குறை சொல்கிறீங்க. இப்போ ஒரு பத்து நாளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கூட்டங்கள் யாருமே இன்னும் முழுமை பெறாத அரசியல் படுத்தப்படாத பிள்ளைகள் எல்லாமே கொஞ்சம் பேரை வேணா நீங்கள் வச்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் யாருக்குமே நீங்கள் அதை வந்து ஒரு சமிக்கையாக கூட காட்டல, விடுங்க பாதன்னு சொல்லாமல் திருப்பி திருப்பி
ம். ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கு மேல தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காங்க.
ம்
இன்னும் வந்து தொண்டர்களை உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு.
ம்
பூத் ஏஜென்ட் மாநாடு நடத்தணும், இன்னும் சில மாநாடுகள் நடத்தணும் அப்படின்னு அவங்க வேகமா போயிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
நீங்க வந்து அரசியல் படுத்தப்படலைன்னு எப்படி சொல்லிட முடியும்?
அதாவது கூட்டத்தை காட்டி இனிமே தானே நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
இப்போ தானே அவங்க உள்ளே வந்திருக்கிறாங்க.
ம். அரசியலுக்கு கூட்டம் தானே முது முன்னிலையில கூட்டம் தானே இருக்கு.
கூட்டம் முக்கியம், கூட்டம் முக்கியம். அது வாக்கா மாறுமா?
ஆ. ஆ.
அது இருக்குல்ல. இப்போ நான் என்னுடைய பார்வையில் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவருக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் ஒரு தெளிவான அரசியல் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு நீங்கள் என்ன அவங்களுக்கு கற்பிச்சிருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும்?
ம்.
அந்த கேள்வி வருது இல்லை. இப்போ அதை எப்படி நான் வந்து இந்த பக்கம் ஒப்பீட்டளவில் பார்க்குறேன் அப்படின்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி துவங்கல காலத்திலிருந்து எப்போ ஐயா ராமதாஸ்டருந்து அண்ணன் வெளியில் வர்றாரோ, வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் தொடர்ச்சியாக எத்தனையோ ஏற்ற இறக்கங்களை தாண்டியும் அதில் சமரசம் இல்லாமல் அந்த தமிழ் தேசிய சிந்தனையோட இந்த வாழ்வுரிமை கட்சிக்காக தொடர்ந்து போராடுற அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
அப்போ மாநிலம் முழுவதும் இந்த கட்சி போய் சேர்ந்துருச்சு. இப்போ மேலும் வலுச்சேர்க்கும் விதமாக தான் இப்போ வருங்காலத்தில் இருபத்தாறுக்கான தேர்தல் அப்போ நாங்கள்லாம் உள்ளே வந்திருக்கும் போது எங்களுக்கு கூடுதல் அக்கறை என்ன வருது அப்படின்னா, ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்து நம்ம வந்து ஏமாற்றப்பட்டோம், தமிழ் தேசியம்ங்கிறது வந்து ஒரு காணல் நீர் போல போயிருச்சு.
ம். ம்.
ஆனால் இவர் அப்படி இல்லையே, இவர்கிட்ட வந்து இத்தனை ஒரு ஆழமான புரிதல் இருக்குது, ஒரு ஒரு தன்னார்வம் மிக்க ஒரு இனப்பற்றாளர் இருக்கார்.
ம்.
இவரை நம்ம வந்து தாமதமாக சந்திச்சு அந்த குற்ற உணர்வோடு தான் இவரை நாங்கள் அணுகிறோம், சந்திக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் வந்து கூர்ந்து கவனிக்கிறோம்.
ம்.
இவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் கவனிக்கும் பொழுது, ஆகா நம்ம அந்த தோல் தோல் சுமக்க வேண்டிய தோள்களை தாமதமாக சுமந்துட்டோமோனுங்கிற அந்த அந்த வலியும் வேதனையும் இப்போ நமக்கு வருது.
ம். ஆ, நீங்க இவ்ளோ பேசினாலும் விஜய் அவர்கள் வந்து ஒரு மாஸ் ஹீரோ.
ம் ஆ
அவர் போற இடத்துக்குலாம் கூட்டம் எவ்வளவு வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம் சரி.
விஜய் அவர்களை பேசி இவரு ஒரு விளம்பரத்தை தேடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வருதே.
ம் யாரு அண்ணன் பேசி இவரை பேசி அவர் விளம்பரம் தேடணுமா?
ம். ம்.
இது இது நகைச்சுவையாக நான் பார்க்குறேன்.
ம்.
எப்படின்னா, அவரை நோக்கி கூட்டம் வருது, அது உண்மை. நான் திரும்ப சொல்கிறேன், அது எல்லாமே கலா ரசிக மனப்பான்மை கொண்ட ரசிகர்களாக தான் வர்றாங்க.
ம்.
நீங்கள் வாங்க, நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கான நீங்கள் தொடர்ந்து கவனிங்க. அறுபது ஆண்டுகளாக இந்த நிலம் வந்து பிற மொழியாளர்களால் பல்வேறு கட்ட சிதைவுகளால் மொழி அழிஞ்சு நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் அழிந்தும் இவங்க என்ன சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப வந்து திராவிடத்தை நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்க.
ம்.
நம்ம ஆதரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மக்கள் சக்தியாக பாருங்க, வாக்குகள் பூரா எத்தனை முறை நீங்கள் வந்து எவ்வளவோ தனிப்பட்ட விளக்கங்களை கொடுத்தாலும் இந்த மக்கள் தொடர்ந்து அவங்கள தானே ஆதரிக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு காரணம், அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன ஒருமை இல்லை இல்லைங்க.
ம்.
தமிழர்னு சொல்லிக்கிட்டு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நம்ம யாரும் ஒற்றுமையாக இல்லை இல்லை. நம்ம ஒழுங்கா ஒற்றுமையாக இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்போதுமே இந்த ஒட்டுமொத்த அதிகாரத்தை நான் ஒரே நாள் அடைவேன்னு ஏற்கனவே ஒருத்தர் சொல்லிக்கிட்டு பூமர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல, அந்த மாதிரி
முன் முன்னாள் தலைவர் இந்த மாதிரிலாம் நீங்க விமர்சிக்க கூடாது.
இதுல என்ன இருக்கு? பாதிக்கப்பட்ட நான் பக்கத்துல இருந்து பார்த்ததுனால நான் சொல்றேன், இதுல ஒன்றும் எனக்கு தயக்கமே கிடையாதுல்ல.
ம்.
எத்தனை பேர் வாழ்க்கையை சீரழிச்சிங்க, இன்னமும் அதே பேச்சை பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல. இவர் அப்படி இல்லை இல்லை, இவரை நீங்க விமர்சிக்கிறீங்க.
ம். ம்.
எப்படி விமர்சிக்கிறீங்கன்னா, இவர் திமுகவின்
அடிமை.
கூட்டணியில இருக்காரு, அங்க இருக்காருன்னு பேசுறீங்க. இவர் அறிவுசார் புரிதலோடு அங்க இருக்கிறார். அப்படிதான் நாங்க பாக்குறோம்.
ம்.
என்ன அப்படின்னா, ஒருவேளை உங்களை போல அவரும் நான் தமிழ் தேசிய சிந்தனையோட இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியை தனியாகவே வச்சு நடத்துறேன்னு உட்கார்ந்துருந்தாருன்னா அதிகாரத்தை நோக்கி போக முடியுமா?
ம். ம்.
இப்போ அந்த அதிகாரத்துக்கு போனதுக்கு பிறகும் தன் கட்சியை மட்டும் வளர்க்கலையே, உள்ளுக்குள்ள இருந்து பொது சிந்தனையோட இன்னும் கூடுதலாக ஒரு ஒரு பெருமைமிக்க ஒரு அடையாளத்தை என்ன சொல்லலாம்னா, ஐயா மறைந்த கலைஞர் காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த உறுதிமொழி குழு தலைவருங்கிற ஒரு பொறுப்புக்கு கண்ணியத்தோட உண்மை நேர்மையோ இன்னைக்கு வரைக்கும் இருக்கார்ல. அதில் இத்தனை சட்டமன்ற உறுப்பினரும் அவரை வரவேற்கிறாங்களா, எதிர்க்கிறாங்களா? எவ்வளவு நேர்மையாக வெளிப்படைத்தன்மையோட அந்த வேலைகளை செஞ்சுட்டு வர்றார்ல. அப்போ இந்த அதிகாரம், வலிமை மிக்க அதிகாரத்தை நான் யாரிடமிருந்து பெற்றுக்கொண்டேங்கிறத தாண்டி எப்படி நான் அதை நடத்துறேங்கிறது இருக்குல்ல, அதில் சமரசம் இல்லாமல் இருக்கார்ல. சுயநோக்கத்தோட எதுவும் அடைஞ்சிட்டாரா, இல்லை எதுவும் அவங்க குடும்பத்தாட்களுக்கு யாருக்கும் பதவி வாங்கி பையில வச்சுட்டாரா? எதுவுமே கிடையாது. அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் தங்களுடைய என்ன சொல்றது, அவங்க அவங்க குடும்பத்திலேருந்து வரக்கூடிய விவசாய வருமானமாக இருக்கட்டும், ஏனைய வருமானங்களாக இருக்கட்டும், நாங்கள் அருகிலிருந்து பார்த்து உண்மை சத்தியத்தை சொல்கிறேன் நேரம் எல்லாத்தையும் போட்டு தன்னுடைய உடன் பிறந்த சகோதரன் விரும்பி ஏற்றுக்கிட்டு இந்த அரசியல் களத்தில் தொடர்ந்து பயணிக்கிறாரு. அவருக்கு நம்மால் முடிஞ்ச உதவி. இவரும் அதே போல் அந்த குடும்பத்துக்குள்ள என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு எந்த சொத்து சுகமும் தேவையில்லை, என்னுடைய வாழ்க்கைங்கிறது இந்த பொது வாழ்க்கையில் நான் மனநிறைவாக இருக்கிறேன், எனக்கு முடிஞ்ச உதவியை அந்த குடும்பமாக சேர்ந்து இந்த கட்சியை வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெருமையாக இருக்குது. இவர் ஒன்றும் திரள் நிதி வாங்கலை, எங்கேயுமே போய் சொந்த நிதியில் சொந்தமாக தானே கட்சி நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஒரு முன்னேத்தியாரா, ஒரு உதாரணமாக நான் இப்போ சொல்கிறேன், தம்பி விஜய் அவர்களை வந்து நான் நீங்கள் ஏன் வந்தீங்க, நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படிலாம் சொல்லவே கிடையாது. நான் நீங்கள் வளர்ந்து வரணும், நல்லா வரணும், அதற்கான வழித்தடங்களை பாருங்கள்.
ம்.
யாரோ சிலர் பேச்சை கேட்டு உணர்ச்சி வசப்பட்டு தப்புக்கு மேலே தப்பு பண்ணாதீங்க. அது உங்களை வந்து கூட்டத்தை மட்டுமே சேர்க்குமே தவிர அரசியல் அதிகாரமாக நீங்கள் வெல்வதற்கான வாய்ப்புகள் துளியும் இல்லை.
ம். இது வந்து கடைசியில உங்க அண்ணா என்ன சூப்பர் ஸ்டாரா?
ஆ
சூப்பர் ஸ்டாரே நான் வந்து பார்த்து விமர்சிச்சவன் அப்படிங்கிற அளவுக்கு போய் நிக்குது.
ம் ம்
இதோட முடிவு பெறுமா? இல்ல மீண்டும் இந்த ஆஹ் கருத்து தாக்குதல் தொடருமா?
இது கட்டாயமாக முடிவு பெற வேணும். ஏன்னா இதில் யாருக்குமே வந்து விருப்ப வெறுப்புக்கு அப்பாற்பட்டு நான் சொன்னதான் முதல்ல தன்னின பகைங்கிறது இந்த நிலத்தில் மீண்டும் மீண்டும் வந்து ஏதோ ஒரு நெருப்பாக பற்றி எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, அது வரக்கூடாது.
ம். ம்.
அப்போ நம்ம என்ன நினைக்கணும்னா, இந்த இந்த பகை உணர்வை வந்து தவிர்த்துட்டு எல்லாருமே வந்து ஒரு நட்பு பாராட்டி அவரவர் கொள்கை சித்தாந்த அடிப்படையில் நீங்கள் இயங்குங்க, கண்ணியத்தோடு இயங்குங்க, அவ்வளோதான். உங்களுக்கான வரையறையை நீங்கள் வகுத்துக்கோங்க. தேவையில்லாத வதந்திகளையும் விமர்சனங்களும் வச்சு எங்களை திசை திருப்பதாக நினச்சி உங்கள் பாதையை நீங்கள் சீரழிச்சிக்காங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியை ஒன்றும் அசைக்கிறதுக்கு அழிக்கிறதுக்கெல்லாம் இனிமேலாம் வாய்ப்பே கிடையாது. அது வந்து பெரிய அளவில் வியாபிச்சிருச்சு, சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறி இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் தமிழருக்கான உரிமைகளுக்காக மட்டுமல்லாமல் தமிழீழ உரிமைக்காகவும் இன்னைக்கு ஒற்றை குரலாக தொடர்ந்து சமரசம் இல்லாமல் ஒழிச்சிக்கிட்டு இருக்க ஒரே ஆண்மகன்னா அது மரியாதைக்குரிய அண்ணன் திரு velmurugan தான்.
ம்.
அது இந்த க நடைமுறை அரசில் கூட சொன்னாங்கல்ல, கலைஞர் காலத்தில் வந்து இனப்படுகொலை நடந்துச்சு நடந்துச்சு அதுக்கான தீர்வை நோக்கி நகரலாம்ல.
ம். ம்.
ஏன் தாத்தா செஞ்ச தப்ப த த பிள்ளையோ இல்லை த பேரனோ செய்யணுங்கிற அவசியம் இல்லை, அவங்கள நம்ம திருத்தி நல்வழிப்படுத்தலாமேங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இது எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடுகள் இங்கே இருக்கக்கூடிய முகாம்களில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு புனரமைச்சு அவங்களுக்கு அவங்களுக்கான மறுவாழ்வுக்கான திட்டங்களையும் வகுக்கிறதுக்கு ஒரு கூடவே இருந்த அழுத்தம் கொடுத்து அந்த வேலையில செஞ்சு கொடுத்துருக்காரு. அதே போல் சிலர் கடவுச்சீட்டுகள் இல்லாமையும் குடியுரிமை பெறாமையும் தடுமாறினவங்களுக்கு அதற்கான உரிமைகளையும் இந்த அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுகிற அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு, சின்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்போ தமிழீழ விடுதலைக்கும் சொல்லக்கூடிய தகுதி தலைவர் நேசத்துக்குரிய போற்றுதலுக்குரிய பேராண்மை தலைவர் பிரபாகரனின் தம்பின்னு சொல்லக்கூடிய தகுதி ஒரு ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்கா நாங்கள் பார்க்குறோம்.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.